Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி. செய்வினை கோளாறுகள், ஏவல் பில்லி சூனியம், இது எல்லாமே எல்லா இடத்துலயுமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து தெய்வ சக்தியை நம்புறோமோ அது போலவே இந்த எதிர்மறை ஆற்றல் உள்ள இந்த ஏவல் பில்லி சூனியத்தையும் நம்ம நம்பித்தான் ஆகணும். இந்த அனுபவம் எப்ப எனக்கு கிடைச்சது அப்படின்னா, இப்ப நான் சமீபத்துல ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு நான் வந்து இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக போகும் பொழுது அங்க வந்து இருப்பியல் படி செக் பண்ணும்போது அந்த வீட்டோட வாஸ்து அவங்க சொல்ற எந்த பிரச்சனைக்கும் தொடர்புடையதா இல்லை, பக்காவா தான் இருந்தது. அவங்க சொல்றதே இரவுல எங்களால தூங்க முடியல, எங்க வந்து வீட்டுக்கு வெளியில போனா எங்களுக்கு நல்லா இருக்கு, வீட்டுக்குள்ள வரும் பொழுது எங்களால இந்த வீட்டுக்குள்ள தூங்க முடியல, இருக்க முடியல, பிரச்சனைகள். ஒரு 5 நிமிஷத்துல நல்லாவே பேசிட்டு இருப்பாங்க, உடனே சண்டை வருது. கணவன் அதன் பிறகு பாத்தீங்கன்னா 2-3 வாஸ்து நிபுணர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து செக் பண்ணணும். அவங்க சொன்னாங்களா வந்து இந்த வீட்டுக்குள்ள நீங்க இனிமே வாழவே முடியாது, இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருங்க, இந்த வீடு உங்களை வாழ விடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க இருந்தாலும் நீங்க துல்லியமான வாஸ்து சயின்டிபிக்கா சொல்றதுனால எங்க வீட்டோட வாஸ்துல இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த மாதிரி செய்வினை தொடர்பான எந்த விஷயங்களுக்கும் தொடர்புடைய வாஸ்து அங்க எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்வையும் இருந்தாலுமே கூட நீங்க தூங்குற இடத்த கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தூங்குங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல ஒரு ரூமை வந்து வாஸ்துப்படி பக்காவா வாஸ்து வடக்கு உச்சப்படுத்தி ஒரு ரூமை அவங்களுக்கு வந்து உட்ல கரெக்ஷன் பண்ண சொல்லி அந்த இடத்துல தூங்க சொல்லிட்டேன், தெற்கு தலை வச்சு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வாஸ்துல கரெக்ஷன் பண்ணிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் தேவைப்பட்டது. ஏன்னா அவங்க கிட்ட இருந்த இந்த மனசுல பதிய வச்ச இந்த எண்ணத்தை ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்துங்க. டெய்லி 3:36க்கு 3:36 தீபம் ஏற்றி பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த விஷயத்த பதிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க வந்து பைரவருக்கு, அதுவும் கால பைரவர், இந்த இடத்துல வந்து தனாகர்ஷண பைரவருக்கு வேலை கிடையாது, பொருளாதாரம் நல்லாதான் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு இந்த ஏவல் பெல்லி சூனியத்துல இருந்து வெளியில வரும்போது இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த கால பைரவர் தனியா பைரவர் உள்ள ஆலயத்துக்கு போயிட்டு அங்க போய் பூசணிக்காய் வாங்கி உள்ள நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு பூசணிக்காயில 1/2 லிட்டர் எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டீங்கன்னா மிளகு 108 மிளகு கருப்பு துணியில அல்லது ப்ளூ கலர் துணியில மூட்டை கட்டி அதுல விளக்கேத்துங்க.
அது அப்படிங்கிற ஒரு கருத்தையும், கூடுதலா டெய்லி வீட்டுல வந்து பைரவரை நினைச்சு இழுப்பெண்ணெய், மண் அகல்ல இழுப்பெண்ணெய் ஊத்தி அதுல 6 மிளகு போட்டு டெய்லி தீபம் ஏற்றுங்க. அன்றைய நாள் ஹோரையில அந்த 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 நாள் ஹோரையில காலையில 6 to 7ங்கிற ஒரு டைம் செட் பண்ணி வச்சிருங்க. அந்த இடத்துல பைரவர் போட்டோ எல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுல வந்து இழுப்பெண்ணெயில மண்ணகல்ல இழுப்பெண்ணெய் ஊத்தி நீங்க வந்து சிகப்பு கலர் திரி போட்டு 6 மிளகு போட்டு டெய்லி தீபம் ஏற்றுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெளிவுபடுத்துறேன். அது போலவே சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்கும்போது தொடர்ந்து அந்த வழிபாடை இப்ப பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பண்ணும் பொழுது என்னன்னா, அந்த வீட்டுல அவங்களுக்கு அந்த டெய்லி அந்த இழுப்பெண்ணெய் தீபம் வந்து அங்க எரியும் பொழுது, அந்த 6 மிளகு போட்டு எரியும் போது அந்த இடத்துல வந்து பைரவரோட அந்த எனர்ஜி, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து எதிரிகளாக இருக்கு, எதிரிகள் நமக்கு இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளால தொல்லை இருந்தாலும் சரி, இல்ல ஏவல் பில்லி சூனியம் எது இருந்தாலுமே இந்த பைரவருக்கு ஏத்தக்கூடிய இந்த விளக்கோட அந்த ஆற்றல் வந்து அந்த இடத்துல அந்த எனர்ஜியை வந்து கிளென்சிங் பண்ணிரும், கிளியர் பண்ணிரும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கும்போது அதை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அது மாதிரி கோவில்ல வந்து கால பைரவர் கோவில் வந்து பூசணிக்காயில 108 மிளகு ப்ளூ கலர் துணியில கட்டியும் போட்டாச்சு. இது போல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நேரத்துல 4:30 to 6 அந்த ராகுகால நேரத்துல போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவு, மனசுல வந்து நம்மளை விட்டு நெகட்டிவ் போயிடுச்சுங்கிற அந்த ஒரு நம்பிக்கையும் வந்துருச்சு. வாஸ்துபடியும் கரெக்ஷன் பண்ணி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த ரெண்டும் செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மாறுதல், இமிடியேட் சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. இதனால உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் இருக்குன்னு பயம் இருந்தாலும் சரி, கண் திருஷ்டி இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு எதிரிகளால யாராவது வந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் வழி பிரார்த்தனை பண்ணி தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. உங்களோட பிரச்சனையை அவரோட பாதத்துல சமர்ப்பிச்சிருங்க. இதுல இருந்து நிரந்தர விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.